இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம மண் பாத்திரம் புதுசாக வாங்கும்போது அதை எப்படி பழக்கணும், அதை எப்படி பக்குவமாக பயன்படுத்தி ரொம்ப வருஷத்துக்கு நம்ம இந்த மண் சட்டியை பராமரிக்கிறது. அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருக்க மண் பாத்திரங்கள் அது எந்த ஸ்டேஜில் உடைய போகுது, அதுக்கு முன்னாடியே அதில் எப்படி சமைக்காமல் நம்ம ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்றதையும் என்னோட அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயம் கடைக்காரவங்க நான் புதுசாக மண் பாத்திரம் வாங்கும்போது அவங்க சொன்ன சில டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். எப்படி சீசனிங் பண்ணலான்னு பார்க்கலாம். மண் பாத்திரம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே ரன்னிங் வாட்டரில் நல்லா ஒரு தடவை கழுவிக்கோங்க. சோப்போ ஸ்க்ரப்பரோ வச்சு நம்ம தேய்க்க தேவையில்லை. நார்மலாக கழுவிட்டு பாத்திரம் நிறைய ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் நம்ம நைட்டு ஊற வச்சிருந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதை நம்ம 3 பாத்திரத்துலையும் ஊற்றிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறமா 8 மணி நேரம் அப்படியே விட்டுறணும், எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. 8 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருந்த தண்ணியை அப்படியே அடுப்பில் எடுத்து மாற்றிக்கலாம். பாத்திரம் சீக்கிரமாக உடஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு கடைக்காரவங்க சொன்ன டிப்ஸ் இது. நம்ம பாத்திரத்தில் இந்த மாதிரி அரிசி தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறமா ஸ்டவ்ல எடுத்து வச்சு லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஸ்டார்டிங்லேயே ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எந்த ஸ்டேஜில் அடுப்புல இருந்து இறக்கணும்னா தண்ணி இந்த மாதிரி லேசாக கொதி வர ஸ்டேஜ் வந்துடும். நம்ம சேர்த்திருந்த அரிசி கழுவுன தண்ணி லேயர் மாதிரி மேலே ஃபார்ம் ஆகி நல்லா நுரைச்சி வந்துடும். இந்த மாதிரி எல்லா பாத்திரத்துக்கும் ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். இது நம்ம அப்படியே விட்டுறலாம். மறுநாள் காலையில் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி 3 டேஸ் பண்ணணும். மறுநாள் காலையில் இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு புதுசாக அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வச்சு இதே மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க லோ ஃப்ளேமில் வச்சு. 3 நாள் சீசனிங் பண்ணதுக்கு அப்புறமா நார்மல் வாட்டரில் உள்ளங்கையை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. மண் பாத்திரத்தை நல்லா ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா மூணுத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணும். வெளியெல்லாம் அப்ளை பண்ண தேவையில்லை, உள்ளே இருக்கிற இடத்துல நல்லா சுற்றி நல்லாவே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் சீசனிங் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைம் சமைக்கும் போதே குழம்புல மண்ணோட வாசம் வராது. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அப்ளை பண்ண பாத்திரத்தை அப்படியே எடுத்து வெயில் படுற இடமா வச்சிருங்க. ரொம்ப நேரம் வெயிலில் வைக்கக்கூடாது. நம்ம எண்ணெய் தடவினதும் வெயிலில் வச்சுட்டு அரை மணி நேரத்தில் எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா சட்டி அப்சர்வ் பண்ணிடும். அடுத்து சமைக்க போறீங்கன்னா அப்படியே எடுத்து டைரெக்டாக சமைக்கலாம். வெயிலில் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கடாய் எந்த மாதிரி இருக்குன்னு காமிக்கிறேன். எண்ணெயெல்லாம் உறிஞ்சு இந்த மாதிரி சட்டி உடனே ரெடி ஆயிரும். நம்ம சமைச்சுக்கலாம். சமைக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு சமைக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்த மண் பாத்திரத்தை பார்க்கலாம். இந்த பாத்திரம் என்கிட்ட ஒரு 5 வருஷமா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. இதில் தான் மீன் குழம்பு, கறி குழம்புலாம் நான் வைப்பேன். பாத்திரம் சமைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விரிசல் இருந்ததுன்னா கண்டிப்பாக சமைக்காதீங்க. நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கும் போதே வெடிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. எனக்கு வெளிப்பக்கம் நல்லாவே விரிசல் விழுந்துருச்சு, உள்ள லேசாக தான் தெரியுது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு இப்படி ஆயிடுச்சு. சுற்றி ஃபுல்லாக சாம்பிராணி போட்ட மாதிரி புகையாக ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா விரிசல் விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக சமைக்காதீங்க. அதே மாதிரி நம்ம சமைக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு சமைக்காம மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி சமைச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ரொம்ப சூடுபடுத்துறதுனால சட்டி வந்து விரிசல் விழுந்துரும் சீக்கிரமாக. மண் பாத்திரத்தை கரெக்டாக சீசனிங் பண்ணி நம்ம கரெக்டான பக்குவத்தில் பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். இதில் ரொம்ப நன்மைகள் இருக்குது. மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியம் இருக்குது. மண் பாத்திரத்தை வாஷ் பண்ணும்போது சோப்பு லிக்விட் வச்சு வாஷ் பண்ணாமல் கடலை மாவு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நல்லா தேங்காய் நார் வச்சு ஸ்க்ரப் பண்ணிங்கனாலே போதும். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.